Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா? நாளைக்கு முதன் முதல் கடவுளான விநாயகர் பெருமானை ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மன நிறைவாக மிக எளிமையான தெய்வமான விநாயகர் பெருமானை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விநாயகருக்கே பிடித்த மோதகம், கொழுக்கட்டை இதெல்லாமே வந்து நம்ம வீட்டில் நான் க இன்றைக்கி செஞ்சாச்சு. செஞ்சு விநாயகருக்கு படைக்கிறதுக்காக செஞ்சுருந்தேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் வந்து எள்ளு சேர்த்துருந்தேன். அப்புறம் வெல்லம், அது கூட பார்த்திங்கன்னா ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து வறுத்து நெய்யிலையே வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை செஞ்சது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ஈஸியாக செஞ்சேன். கொஞ்சம் சுடு நம்ம எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் மாவுக்கு தகுந்த அளவுக்கு வந்து சுடுதண்ணி வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு துளி கொஞ்சமாக உப்பு போட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் இல்லை நெய் ஏதாவது ஒன்று விட்டு அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு அரிசி மாவு எடுத்துருப்போம்ல, அந்த மாவை அப்படியே நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நல்லா அந்த சூடாக இருக்கையிலே நல்லா ரவுண்ட் பண்ணி அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். அது நல்லா அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் அது நல்லா ஆறிடும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம பூரணம் ரெடி பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து கொழுக்கட்டை கையிலையும் நம்ம வந்து மோதகம் பிடிச்சி வைக்கலாம். இல்லை அச்சு இருந்தாலும் அதுலேயும் நம்ம செஞ்சு வச்சு இப்படி இட்லி பானையில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து விநாயகர் பெருமான் இன்றைக்கி நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஈவினிங்கே விநாயகரை வாங்கி வந்து வீட்டில் வச்சு பூஜை பூஜை பண்ணுவீங்க. களிமண்ணால் செஞ்ச விநாயகர், மஞ்சளில் செஞ்ச விநாயகர், இப்படி நாமளே நம்ம கையில் செஞ்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விநாயகர் வச்சுருக்கேன் நான். அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வந்து மஞ்சளில் தான் பிடிச்சி வச்சு வழிபாடு செஞ்சேன். நம்ம வந்து அதையே வந்து நம்ம தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. பிள்ளையாரை எதில் பிடிச்சி வச்சாலும் அது வந்து பிள்ளையார் தான், ஓகேவா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விநாயகருக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் பித்தளை சிலை இல்லை இது மாதிரி சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்சு ஒரு மூணு அபிஷேகமாவது செஞ்சு அவருக்கு வந்து பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு நம்மளால் என்ன முடியுதோ ஒரு பத்து ரூபாயில் கூட விநாயகர் பெருமானை வந்து நம்ம பூஜை செய்யலாம். அதாவது மனசார வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். சும்மா ஒரு அவல் பொறி கடலை வாங்கி வந்து வச்சு விநாயகருக்கு அருகம்பில் பூவே வாங்க முடியலைனாலும் அருகம்பில் எடுத்து விநாயகருக்கு வச்சு அப்படியே முழு மனதோடு நம்மளை அர்ப்பணி அர்ப்பணித்து அப்படியே நம்ம வந்து வழிபாடு செஞ்சோம்னாவே மிக எளிமையான தெய்வம் தான் வந்து விநாயகர் பெருமான். அவர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து முழு அருளையும் நம்மளுக்கு வந்து கொடுப்பார். எப்போதுமே நாம் ஒரு தொழில் தொடங்குகிறோம், இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் தங்கு தடையாக நடந்துகிட்டே இருக்குது, தடைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா முதல் முதல்ல நாம் வந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். விநாயகரை வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களை எல்லாமே வந்து வழிபாடு செய்வாங்க. அந்தளவுக்கு நம்ம வாழ்க்கையில் மிக ஒன்றியமைந்த ஒரு கடவுள் அப்படின்னா விநாயகர் தான். விநாயகரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சா ஜாதி மதம் கடந்து எல்லாருமே வந்து ஒரு விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான் இல்லையா? விநாயகருக்கு வந்து உகந்த நாளான புதன்கிழமை வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து வருது. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முக்கியமான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் வந்து விநாயகரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா கல்வி, ஞானம், தடைகள் நீங்கி நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே வந்து வெற்றி கிடைக்கும். இப்போ விநாயகர் பெருமானை எந்த நேரத்தில் நாளைக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்று நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் வரைக்கும் இருக்குது. மாலையில் ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு நா ரெண்டே முக்கால் வரைக்கும், அதாவது மதியம் ரெண்டே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்துலேயும் நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடு செய்கிறது இன்னுமே ரொம்ப சிறப்பு. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நேரம் இருக்குது இல்லை, அந்த நேரம் வந்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே கால் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்துலையும் நம்ம வந்து விநாயகரை வந்து பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாம். நாளைக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், வெள்ளருக்கு சாற்றி மோதகம், கொழுக்கட்டை, அவல், பொரி, சுண்டல், பழங்கள் போன்றவை நெய்வேத்தியமாக படைத்து ஓம் கம் கணபதே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து கூறி வழிபாடு செய்யுங்க. திரும்ப சொல்கிறேன், ஓம் ஹம் கணபதே நமக. இப்படி நாம் இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே வந்து நீங்கும். நம்பிக்கையோடு அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் பூஜை வேலையை தொடங்கும் போதே இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்து விநாயகர் பெருமானை அலங்காரம் செய்யுங்க. நாளைக்கு விநாயகருக்கு நீங்கள் வந்து களிமண்ணால் வாங்கின விநாயகர் இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே வாங்கி வச்சு பூஜைகள் செஞ்சுருப்பீங்க. அப்படி வந்து சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி ஈவினிங்லேருந்து அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் அழைச்சி வச்சு பூஜைகள் செஞ்சுட்டு நாளைக்கு வந்து அதே விநாயகர் பெருமானுக்கு பிடிச்ச எல்லா நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சி சாமி கும்பிடுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நேரமும் நம்ம வந்து மூணு நாள் தொடர்ந்து கும்பிட்றவங்க வந்து விநாயகருக்கு மூணு நேரமுமே வந்து நெய்வேத்தியம் வைக்கணும், தீபதூபம் காட்டணும். இல்லை நாளைக்கு மட்டுமே ஒரு நாள் வைக்கிறோம் அப்படின்னா காலையிலேருந்து நம்ம வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்படியே வந்து கரைச்சி நம்ம வந்து கால்படாத இடம், அதாவது நீர்நிலைகளில் கொண்டு போடலாம் கொண்டு போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் நம்ம ஆறு இல்லை குளங்கள்லாம் இல்லை அப்படின்னா கிணறு இருந்தால் அதில் போடலாம். கிணறுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா பக்கெட் நிறைய தண்ணி வச்சு அந்த களிமண் விநாயகரை அப்படியே போட்டு நல்லா உள்ளே போட்டு வச்சுருங்க. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைவாங்க. உள்ளே போடும்போது விநாயகர்கிட்ட நீங்கள் நினைக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து இதோட கரைஞ்சி போயிடணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அவர் அந்த தண்ணிக்குள்ளே போடும்போது தீபதூபமெல்லாம் காட்டி விநாயகர் பெருமானுக்கு நன்றி சொல்லி இனிமேல் நம்மளுடைய வாழ்வு எப்போதுமே சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே போட்டு கரைச்சதுக்கப்புறம் ஒரு வாழை மரமோ வா சாரி வாழை மரமோ இல்லை அப்படின்னா ஏதாவது மரங்கள் இருந்தது அப்படின்னா அந்த மரத்துக்கு கீழே கொண்டு போய் அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடுங்க. அல்லது செடிகள் வந்து நீங்கள் பக்கெட்டில் செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடிகள்லையும் அப்படியே வந்து ஊற்றிடுங்க. இது எதுக்காக இந்த விநாயகரை தண்ணியில் கரைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தொன்று தொட்டு வருது அப்படின்னா, அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறுகள் நீர்நிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரிப்பு இருக்கும். அந்த மண் வந்து அதிகமாக சாரி தண்ணி வந்து அதிகமாக அடிச்சிட்டு போகிறதுனால மண் அரிப்பு இருக்கிறதுனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூமியோட வ பூமியோட அந்த மட்டத்தை வந்து அளவுபடுத்துறதுக்கு, அதாவது ஆற்றோட அந்த மட்டத்தை அளவுபடுத்துறதுக்காக இந்த களிமண்ணில் செஞ்ச விநாயகரை கொண்டே போடுவாங்க. அப்படிங்கிறப்போ களிமண் வந்து என்றைக்குமே வந்து ஒரு இறுகக்கூடிய தன்மை கொண்ட ஒரு மண். அதனால அது வந்து அவ்வளோவா அரிப்பு எடுக்காது, அரிச்சுக்கிட்டு போகாது. அதனால் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த காலத்தில் செஞ்ச ஒரு வழிபாடு முறைகள் தான் வந்து விநாயகரை வந்து பார்த்திங்க களிமண்ணில் செஞ்சு நீர்நிலைகளில் கொண்டு போய் போடுறது. இதுதான் வந்து சாஸ்திரம். இதுக்காக தான் வந்து விநாயகரை செஞ்சு களிமண்ணில் வந்து ஆற்றுல கொண்டு போய் போட்டு வழிபாடு செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான், எல்லாருக்குமே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு வைங்க. இப்போ நிறைய பேர் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இன்றைக்கி விநாயகர் வாங்கியிருப்பீங்க, வாங்க முடியாதவங்க இல்லை விநாயகர் நம்ம வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சளில் பிடிச்சி இது மாதிரி செய்யுங்க. இல்லை மஞ்சள்லையே கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு ஒரு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பன்னீர் தெளித்து தெளித்து அது கூட கொஞ்சம் சந்தனம் கலந்துக்கோங்க. கலந்திங்கன்னா அந்த வெடிப்பு வராது. நல்லா கலந்துட்டு அதிலே வந்து விநாயகர் செஞ்சு நாம் வந்து உருவமாக செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் நான் போன வருஷம் நம்மளுடைய சேனலில் விநாயகரே செஞ்சு வழி, அதாவது அந்த உருவ அமைப்பே அழகாக செஞ்சு சிலை செஞ்சு நான் வந்து அப்படியே வீடியோலாம் கொடுத்துருந்தேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாமி கும்பிடலாம். இல்லை அப்படின்னா இதே மாதிரி மஞ்சளில் பிடிச்சு அருகம்புல் வச்சு சாமி கும்பிடலாம். எந்த மலர்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு அருகம்புல் மட்டும் விநாயகருக்கு வைங்க. அருகம்புல் அருகம்புல் வந்து விநாயகருக்கு அவ்வளோ உகந்த ஒரு மலர்னே சொல்லலாம். அதுவும் மலரில் சேர்ந்ததா இல்லையா? அருகம்புல் வந்து நிறைய கதைகள் இருக்குது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் வந்து பார்க்காதவங்க பாருங்கள். போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கெலாம் அவ்வளோ சூப்பராக வந்து வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினால இன்னும் ரொம்ப சிறப்பாக பின்னாடி இருக்கார்ல இந்த பெரிய விநாயகர், இவருக்கு இன்னுமே நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் செஞ்சு வீடியோ கண்டிப்பாக கொடுப்பேன். வீடியோவை மிஸ் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இதில் வந்து நிறைய பொருளை வாங்கி வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு வழிபாடு செய்யுங்க. ஓகேவா? இது இருக்குது அது இல்லை அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுள் வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து மனசார நம்ம செய்யும்போது அதை கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து ஏற்றுக்குவாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் விநாயகர் பெருமான் இந்த வருடத்திலிருந்து எல்லாருடைய கஷ்டங்களும் கரைஞ்சி நல்ல ஒரு வளமான வாழ்வு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனதார இந்த விநாயகர் பெருமானுக்கிட்ட வேண்டிக்கிறேன். லேட் ஆகிடுச்சு வீடியோ கொடுக்குறக்கு. ஏன்னா காலையிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு எல்லா வேலைகள் நடந்துகிட்டே இருந்ததா, அதனால எனக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி கொடுக்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கொடுக்கணுன்னே நினச்சி முன்கூட்டி கொடு கொடுத்துட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குன்னு எல்லாருமே நேரத்திலே எந்திரிச்சிருங்க. அதிகாலையிலே எந்திரிச்சு அழகாக வாசல் தெளித்து கோலம் போட்டு அழகாக விநாயகரை நம்ம வீட்டுக்கு வந்து வரவேற்குங்க. நல்லா சாமி பாட்டு விநாயகர் பாட்டு போட்டு விடுங்க. இதே மாதிரி மிக எளிமையாக நம்ம வீட்டில் வந்து பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த விநாயகருடைய அருளும் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கட்டும். விநாயகர் பெருமான் வந்த நேரம் எல்லாருடைய கஷ்டங்களும் தீரட்டும். எல்லாருடைய தொழிலும் வந்து முன்னேற்றம் அடையட்டும். எல்லாரும் வச்சிருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் எல்லாம் இன்னுமே பெருகி பெருக்கெடுத்து அவங்க வீட்டில் இன்னும் வந்து நிறைய செல்வங்கள் சேரணும் அப்படின்னு எல்லா தெய்வங்கள்ட்டையும் நம்ம வந்து வேண்டிக்கலாம். நாளைக்கு விநாயகர் பெருமானுக்கு முக்கியமான நாள்னால விநாயகருக்கும் நாம் வந்து நன்றி சொல்லி நம்மளுடைய வேண்டுதலை வேண்டி முடிச்சுக்கலாம். இப்போ கற்பூர ஆரத்திலாம் எடுத்துகிட்டு அப்படியே நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தொட்டு கண்ணில் வச்சுட்டேன். கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.